அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இன்னைக்கு நம்ம வேற்றின பின்னத்தில் இருக்க நம்பர்ஸை எப்படி கூட்டல் கழித்தல் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பின்னம்னா என்ன சொல்லியிருக்கோம்? மேலே தொகுதியும் கீழே பகுதியும் இருக்கிறது பின்னம்னு சொல்லியிருக்கோம். வேற்றின பின்னம் அப்படின்னா இந்த பகுதியும் தொகுதியும் வேற வேற இருக்கு. ஒரு ரெண்டு பின்னத்தை கம்பேர் பண்ணும்போது தொகுதியும் பகுதியும் வேற வேற இருக்கு அப்படின்னா அதை வேற்றின பின்னங்கள் சொல்றோம். இப்போ இது ரெண்டும் ஒரு வேற்றின பின்னங்கள். இப்போ இந்த நம்பர்ஸை எப்படி ஆட் பண்ணி எழுதலாம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஒன்று கிராஸ் பெருக்கல் மூலமா நம்ம ஆட் பண்ணி எழுதலாம், இன்னொன்று எல்சிஎம் மெத்தட் மூலமா நம்ம ஆட் பண்ணி எழுதலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாமா? இப்போ ஓரின பின்னத்துல என்ன பண்ணோம்? பகுதி ஒரே மாதிரி இருக்கிறதுனால பகுதி அப்படியே எழுதி தொகுதியை மட்டும் ஆட் பண்ணி எழுதணும். இப்போ இங்க வேற வேற இருக்கிறதுனால நம்ம ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கோம். கிராஸ் பெருக்கல் ஒன்று, இன்னொன்று எல்சிஎம் மெத்தட். கிராஸ் பெருக்கல்ல எப்படி பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல இதை ரெண்டையும் பெருக்கி அப்புறமா இதை ரெண்டையும் பெருக்கி அப்புறம் இதை ரெண்டையும் பெருக்கி எழுதுவோம். எப்படின்னு பார்ப்போமா? முதல்ல இதை ரெண்டையும் பெருக்குவோம். 4 5 20 ப்ளஸ் இது ரெண்டையும் பெருக்கணும். 2 3 6. நடுவில் ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறதுனால நம்ம ப்ளஸ் போட்டுப்போம். ப்ளஸ் 6 பை இதை ரெண்டையும் பெருக்குங்க. 4 2 8. இப்போ இதை ஆட் பண்ணி எழுதுனீங்கன்னா 26/8 நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்ச ஆன்சரை நம்ம சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம். இப்போ முதல்ல ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 4 2 8, 13 2 26. ஸோ இதுக்கு மேலே நம்மளால சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ நமக்கான ஆன்சர் 13/4. இது ஒரு மெத்தட். இதுதான் கிராஸ் பெருக்கல். முதல்ல இது ரெண்டையும் நம்ம பெருக்கிறோம், அப்புறம் இதை ரெண்டையும் பெருக்கிறோம், அப்புறம் இதை ரெண்டையும் பெருக்கிறோம். எல்லாமே என்ன பண்ணணும்? பெருக்கி தான் நம்ம ஆன்சர் பண்றோம். இப்போ இது மைனஸ்க்கு எப்படி வரும் அப்படின்னா இதே மாதிரி தான் வரும். என்ன பண்ணுவோம்? இதே நம்பரை மைனஸ்க்கு எடுப்போம். 3/4. இதுவுமே என்னன்னா இது ரெண்டையும் பெருக்குவோம். 5 4 20, 2 3 6. இங்க என்ன சிம்மல் இருக்கோ அதை தான் இங்க போடணும். -6 டிவைடட் பை 2 4 8. நமக்கான ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா 20ல 6 போச்சுன்னா என்னது? 14, 14 கிடைக்கும். ஸோ 8. இதையும் நம்ம சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம். முதல்ல ரெண்டாம் வாய்ப்பாடுல அடிப்போம். 4 2 8, 7 2 14. ஸோ 7/4 அப்படின்றது இதுக்கான ஆன்சர். இந்த மாதிரி தான் கிராஸ் பெருக்கல்ல நம்ம சால்வ் பண்ணுவோம். அடுத்து எல்சிஎம் மெத்தட் எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போமா? இப்போ அதே சம்மே தான் எடுத்திருக்கேன். இது இப்போ இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இந்த பகுதிக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். இந்த நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருமே, இப்போ இது ரெண்டாம் வாய்ப்பாடுன்னு வச்சுப்போம், இது நாலாம் வாய்ப்பாடுன்னு வச்சுப்போம். இது ரெண்டுமே இது ரெண்டுமே ஒரே பெருக்கல் நம்பர்ல வருமா அப்படின்னு பார்ப்போம். இப்போ 2 4 இதை நம்ம டானா வகுத்தல் மூலமா கண்டுபிடிக்கலாம். இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடுல வகுக்கலாமா? ஓ ரெண்டு 2, 2 2 4. மறுபடியும் அகைன் நம்ம 2 போட்டோம்னா இந்த 1 அப்படியே எழுதிப்போம். ஏன்னா 1ல ஒரு 2 கூட இல்லை. இதுல ஓ ரெண்டு 2. இந்த 1 வர வரைக்கும் நம்ம டிவைட் பண்ணிட்டே வரணும். இப்போ நமக்கான எல்சிஎம் என்ன கிடைச்சுன்னா 2 2 4 கிடைச்சிருக்கு. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இங்க 2 இருக்கு. 2 கூட என்ன பெருக்குனா நமக்கு 4 வரும்னா 2 பெருக்குனாவே 4 வரும். இந்த கீழே என்ன இங்க 2 பெருக்குனாலே 4 வரும். இந்த கீழே என்ன நம்பர் பெருக்கிறோமோ அதே நம்பரால மேலையும் பெருக்கணும். இப்போ 5/2ன்னு இருக்கு அப்படின்னா இந்த 2 4 வர நம்ம 2ஆல பெருக்கிறோம் அப்படின்னா மேலையும் அதே 2ஆல பெருக்கணும். இங்க நடுவுல இருக்க பிளஸ் அப்படியே எழுதுவோம். கீழே இங்க ஆல்ரெடி 4 இருக்கு. ஸோ இது என்ன 4 தான் இருக்கிறதுனால இது எந்த சேஞ்சுமே நம்ம பண்ண தேவையில்லை. இப்போ நமக்கான ஆன்சர் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஐ ரெண்டு 10/4 4 அப்படின்னு கிடைச்சிருச்சு. இப்போ நடுவுல இருக்க பிளஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து 3/4ன்னு இங்க இருக்கு. இப்போ இதை நம்ம என்னவா மாத்திட்டோம்? ஓரின பின்னமா மாத்திட்டோம். ஓரின பின்னமா இருந்தா நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? பகுதியை அப்படியே எழுதி தொகுதியை மட்டும் ஆட் பண்ணி எழுதுனா போதுமானது. 10 + 3 13. நமக்கு 13/4 அப்படின்ற ஆன்சர் கிடைச்சிருச்சு. முதல்ல இதே ஆன்சர் கிடைச்சதா நம்ம கிராஸ் பெருக்கல் பண்ணும்போதும் இப்போ எல்சிஎம் மெத்தட் போடும்போதும் இந்த ஆன்சர் கிடைச்சிருச்சு. இப்போ ரெண்டு மெத்தட்ல சால்வ் பண்ணாலுமே சம் ஓகேவா தான் இருக்கும். ரெண்டு மெத்தட்லுமே நம்ம சால்வ் பண்ணலாம். அதாவது கிராஸ் பெருக்கல் மெத்தட்லயும் சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி எல்சிஎம் கண்டுபிடிச்சோம் சால்வ் பண்ணலாம். நம்ம அடுத்த சம் பார்ப்போம். இப்போ இந்த சம் பாருங்க, இதை எப்படி சால்வ் பண்ணலாம்? இப்போ இது என்னவா இருக்கு? வேற்றின பின்னமா இருக்கு. எப்படி? தொகுதியும் வேற வேற நம்பர், பகுதியும் வேற வேற நம்பர் இருக்கு. ஸோ இதை வேற்றின பின்னம். இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம்? கிராஸ் பெருக்கல் பண்ணலாமா? 3 3 9, 2 8 16. நடுவுல பிளஸ் இருக்கா? பிளஸ் போட்டுப்போம். இப்போ மைனஸ்ல இருக்கு இந்த சம்மை, இங்க மைனஸ் இருக்குன்னா நம்ம மைனஸ் எழுதிப்போம். இப்போ 3 8 24. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? 16 + 9 எவ்வளோ அப்படின்னா 25. 25/24 அப்படின்னு கிடைக்கும். இது என்னது? இது ஒரு தகா பின்னம். தகா பின்னம்னா என்ன சொல்லியிருக்கோம்? தொகுதி அதிகமாகவும் பகுதி குறைவாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு தகா பின்னம். ஞாபகம் வருதா உங்களுக்கு?
தகா பின்னன்றது எப்பவுமே ஒன்றை விட அதிகமாக இருக்கும். வந்து நம்ம கிராஸ் பெருக்கல் போட்டோம். இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கலாமா? இதுக்கு எல்சிஎம் என்ன வரும்? 24 வரும். எப்படி கண்டுபிடிப்போம் எல்சிஎம்? டானா வகுத்தல். கீழே இருக்க பகுதியை எழுதி நம்ம டிவைட் பண்ணோம்னா வரும். இப்போ நம்ம எப்பவுமே சிம்பிளாக 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. 8ல் எத்தனை 2 இருக்கு? 4 2 8. 3ல் எத்தனை 2 இருக்குன்னா 1 கூட இல்லைன்றதுனால நம்ம 3 எழுதிப்போம். நம்ம 2 போடுறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2 2 4 வரும். 3 அப்படியே எழுதிப்போம். இதுக்கு 24 கிடைக்கும். இருந்தாலும் எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கிறோன்றதுக்காக உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ மறுபடியும் அகைன் 2 போட்டோம்னா ஓ 2 2, இங்கே 3 போகிறோம். இந்த 3 அப்படியே எழுதிடுறோம். மறுபடியும் 3ஆல் டிவைட் பண்ணோம்னா 1 அப்படியே எழுதிடுவோம். ஒரு 3 கூட இல்லை, 3ல் ஒரு 3. இந்த 1 எல்சிஎம் கண்டுபிடிக்க நமக்கு 1 வர வரைக்கும் நம்ம டிவைட் பண்ணிட்டே வரணும். இப்போ 2 2 4, 4 2 8, 8 3 24ன்னு கிடைக்குது. 24ன்றது தான் இதுக்கான எல்சிஎம். இப்போ பகுதியை நம்ம 24ஆ மாற்றணும்னா எது கூட பெருக்குனா நமக்கு 24 மாறும்னு பார்க்கணும். இப்போ 8 கூட என்ன பெருக்குனா நமக்கு 24 கிடைக்கும்? 8 3 24. இப்போ கீழே என்ன நம்பரால பெருக்கிறோமோ அதே நம்பரால மேலேயும் பெருக்கணும். இப்போ 8 3 24ன்னு பெருக்கணும்னா மேலேயும் அதே 3ஆல நம்ம பெருக்கணும். அதே போல 2/3 இருக்கு. இப்போ இங்க 3 எத்தனை வாய்ப்பாடுல 24 வரும்? 8 3 24 வரும். 1 3 3 2 3 6ன்னு சொல்லிட்டே வந்தீங்கன்னா 8 3 24 வரும். அப்போ 8ஆல நம்ம பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 24 கிடைக்கும். இப்போ கீழே என்ன நம்பரால பெருக்கிருக்கோமோ அதே நம்பரால நம்ம மேலையும் பெருக்கணும். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 3 3 9 கிடைக்கும், பை 24 கிடைக்கும். 2 8 16 பை 3 8 24. நடுவில் இருக்க ப்ளஸ் அப்படியே போட்டுக்கணும். இப்போ மைனஸ்ல இருக்கு இந்த சம்முனா நமக்கு மைனஸ் வரும். இப்போ எப்படி வரும்னா மைனஸ் 9/24 மைனஸ் 16/24 இந்த மாதிரி கிடைக்கும். மைனஸ்ல இருக்கா, இங்க நடுவுல மைனஸ்ல இருக்குன்னா ஆன்சர் எப்படி இருக்கு? இது ஓரின பின்னமா மாத்திட்டோமா? ஓரின பின்னம்னா என்ன பண்ணணும்? பகுதியை அப்படியே எழுதி தொகுதியை மட்டும் ஆட் பண்ணி எழுதுனா நமக்கு போதுமானது. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சது? 25/4ன்னு 24ன்னு கிடைச்சிருச்சு. ஸோ எல்சிஎம் மெத்தட்லையும் சால்வ் பண்ணலாம், கிராஸ் பெருக்கல்லையும் நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ இது என்ன கிடைக்கும்? இதில் பாருங்க, 9/24 மைனஸ் 16/24ன்னு இருக்கு. இப்போ நம்ம 24 பகுதியில் இருக்கிறதுனால ஓரின பின்னமாக இருக்கிறதுனால பகுதி அப்படியே 24 எழுதிட்டு மேலே இருக்கிறது மட்டும் நம்ம கழிச்சு எழுதுவோம். 16ல் 9 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 7 கிடைக்கும். இப்போ இது என்ன 7? இது ப்ளஸ் 7 மைனஸ் 7ஆனா மைனஸ் 7. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, இங்க மைனஸ் இருக்கு, அதுவும் பெரிய நம்பர் பக்கத்துல இருக்கு.
இங்க எதுவுமே இல்லைன்னா ப்ளஸ் இருக்கிறதா மீனிங் நம்ம சொல்லியிருக்கோம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் மைனஸ் பண்ணிட்டேன். பண்ணிட்டு பெரிய நம்பர் சிம்பிள் என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. ஸோ நமக்கான ஆன்சர் -7/24ன்னு கிடைக்கும். இந்த சம்மே மைனஸ்ல இருந்தா மாதிரி தான் நம்ம வேற்றின பின்னங்களை சால்வ் பண்ணணும். இப்போ இந்த எல்சிஎம் மெத்தட் எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இப்போ ரெண்டு பின்னம் வேற்றின பின்னம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுப்போம். இதில் ரெண்டு நம்பருமே பெருசாக இருக்குது அப்படின்னா அப்போ இந்த கிராஸ் பெருக்கல் பண்ணும்போது நமக்கான வேல்யூ பெருசாக பெரிய நம்பராக கிடைக்கும். இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ண சுருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே எல்சிஎம் மெத்தடில் நம்ம போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் சின்ன நம்பராகவே கிடைக்கும். நம்ம ஈஸியாக அடித்து சிம்பிளாக சுருக்கி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பெரிய நம்பர் கொடுத்து அந்த மாதிரி ஒரு சம் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கிராஸ் பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இது ரெண்டையும் கிராஸ் பெருக்கல் பண்ணுமா? 8 0 0 8 8 4 32. இப்போ இதை கிராஸ் பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 64 × 35 போட்டோம்னா 4 5 20 2 6 5 30 32 4 3 12க்கு 2 மீதி 1 6 3 18 18 1 19. நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? 4 3 + 9 12 1 2 ப்ளஸ் 2240 கிடைக்கும். அடுத்து 64 × 8 போட்டோம் அப்படின்னா 4 8 32க்கு 2 3 6 8 48 + 3 51 512 கிடைக்குது. இப்போ இந்த வேல்யூவை நம்ம ஆட் பண்ணி எழுதணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 320 + 2240. இதை ஆட் பண்ணி எழுதணும்னா நமக்கு 2560 வரும். டிவைடட் 512. இப்போ நம்ம அடிக்கலாம். நம்ம அடிக்கிறதுக்கு எந்த நம்பரால் இது ரெண்டுமே வகுப்படும்னு கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்தால் நம்ம சிம்பிளாக ரெண்டாம் வாய்ப்பாடுல இருந்தே நம்ம அடிச்சுப்போம். இப்போ இதில் ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா இது என்ன கிடைக்கும்? 2 2 4 மீதி 1 11 11ல் 5 10 மீதி 1 6 256 கிடைக்கும். இது என்ன கிடைக்கும்? 1 2 8 0 1280 பை 256 கிடைக்கும். இதை நம்ம அகெயின் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கிறோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஓ 2 2 2 2 4 16 8 2 16 கிடைக்கும். மேலே 6 2 12, 4 2 8 0, 640 பை 128ன்னு கிடைச்சிருக்கு. நம்ம இதை அகெயின் ரெண்டாம் வாய்ப்பாடுலேயே அடிக்கலாம். இதை சுருக்க முடிகிற வரைக்கும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ இதை அடிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 6 4 64 கிடைக்கும். அடுத்து இதை அடிச்சோம்னா 3 2 0, 320 பை 64 கிடைக்குது. ரெண்டால் அடிச்சா இன்னும் டிவைட் ஆகிட்டே இருக்கு. இப்போ இது எட்டாம் வாய்ப்பாடில் அடிப்படும். ஸோ எட்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 8 8 64. இது என்ன வரும்? 32னா 4 8 32 0, 40 பை 8 வருது. இதையும் அடிக்கலாமா? ஓர் 8 8, ஐ 8 40. நமக்கான ஆன்சர் என்ன? 5 தான் நமக்கான ஆன்சர். இது 5ன்னு எழுதுறோம். ஏன் அப்படின்னா இப்போ பையன் ஒன்னால டிவைட் பண்ணுமா நமக்கு என்ன வரும்? எத்தனை அஞ்சுல எத்தனை ஒன்று இருக்கு? 5 1 5, நமக்கு 0 5 கிடைக்குது. அதாவது ஒரு ஒரு முழு எண் கீழேயும் ஒன்று இருக்கிறதா மீனிங் நம்ம சொல்லியிருக்கோமா? ஸோ அதை டிவைட் பண்ணால் நமக்கு அதே ஆன்சர் தான் கிடைக்கும். ஸோ இதை டிவைட் பண்ணால் இந்த ஆன்சர் கிடைக்குது. ஸோ கிராஸ் பெருக்கல் பண்ணும்போது வேல்யூ பெருசாக போய் நம்ம சிம்பிளிஃபை பண்ணிட்டு வந்து இந்த ஆன்சர் கண்டுபிடிக்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இதே எல்சிஎம் மெத்தட் நம்ம எப்படி கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணுவோம்னா, இதே சம்முக்கு எல்சிஎம் கண்டுபிடிப்போமா? என்ன பண்ணலாம்? 64 பை இங்கே 8 பகுதியில் இருக்கிறத எடுத்து நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா இங்கே இது ரெண்டுமே 8ஆல டிவைட் ஆகுமா? நம்ம 8 போட்டுப்போம் ஸ்ட்ரெயிட்டா. 64ல எத்தனை 8 இருக்கு? 8 8 64, ஓர் 8 8, மறுபடியும் 8 போடுமா? ஓர் 8 8, இந்த 1ல ஒரு 8 மைலாம் அப்படியே எழுதுருவோம். எல்சிஎம் கண்டுபிடிக்க எப்பவுமே 1 வர வரைக்கும் டிவைட் பண்ணிட்டே வரணும். ஹெச்சிஎஃப் தான் காமனா இருக்கிறது மட்டும் நம்ம டிவைட் பண்ணுவோம். ஆனா எல்சிஎம்ல 1 வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டே வரணும்? வகுத்துக்கிட்டே வரணும். இப்போ 8 8 கிடைச்சிருக்கு. 8 8 64. நமக்கான இந்த சம்முக்கான எல்சிஎம் என்ன அப்படின்னா 64. இதை வச்சு எப்படி சம் போடுறது அப்படின்னா, இந்த பகுதியை எதை கூட பெருக்கினா நமக்கு இந்த வேல்யூ வரும், 64 வரும்னு பார்க்கணும். இந்த நம்ம அப்படியே 40 பை 64 எழுதிப்போம். இருந்தாலும் இந்த கான்செப்டுக்காக இப்போ நம்ம 64 என்ன பண்ணுவோம்? 1ஆல பெருக்குனா 64 வரும். கீழே என்ன நம்பர் பெருக்கிறோமோ அதே நம்பரால மேலேயும் பெருக்கணும். இங்க நடுவுல பிளஸ் இருக்கு. ஸோ பிளஸ் போட்டு இதுல என்ன பண்ணுவோம்? 8 என்ன நம்பரால பெருக்குனா நமக்கு 64 வரும்? 8 8 64. ஸோ 8ஆல நம்ம பெருக்குனா 64 வரும். அப்போ 35ஐயும் நம்ம என்ன பண்ணணும்? 8ஆல பெருக்கணும். இப்போ இது என்ன கிடைக்கும்னா 40 பை 64ன்னு கிடைக்கும். பிளஸ் இது என்ன? இது 64. இது பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? 8 5.
8 5 40க்கு 0, மீதி 4, 3 8 24, 24 + 4 28, 28 பை அதாவது 280/64. ஸோ நமக்கான ஆன்சர் 40/64 + 280/64 கிடைச்சிருக்கு. இது ரெண்டும் எப்படி இருக்கு? இப்போ ஓரின பின்னமாக மாற்றிட்டோம். ஓரின பின்னம்னா என்ன பண்ணுவோம்? பகுதியை எழுதி தொகுதியை மட்டும் ஆட் பண்ணி எழுதணும். 280 + 40 எவ்வளோ வரும்? 320/64 வரும். இப்போ இதை அடிக்கலாமா? எட்டாம் வாய்ப்பாடுல ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சிடலாமா? 8 8 64, 40/8 கிடைச்சிருக்கு. ஓர் 8 8, ஐ 8 40. ஸோ நமக்கான ஆன்சர். நம்ம கிராஸ் பெருக்கல்ல இந்த மாதிரி பெரிய நம்பர் கொடுத்து நம்ம கிராஸ் பெருக்கல் பண்ணோம்னா வேல்யூ ரொம்ப பெருசாக போகும். ஸோ அப்போல்லாம் எல்சிஎம் மெத்தட் தான் நமக்கு பெஸ்ட்டு. வேற்றின பின்னத்தில் பெரிய நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எல்சிஎம் மெத்தட் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ இதுவே மைனஸில் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன வந்திருக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இங்கே மைனஸ் இருக்கும். இதை மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ணோம்னா 240ல் 280ல் 40 போச்சுன்னா 240/64ன்னு கிடைச்சிருக்கும். என்ன 240னா மைனஸ் 240. ஏன்னா பெரிய நம்பராண்ட தான் என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுக. இப்போ அடித்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் நமக்கு? எட்டாம் வாய்ப்பாடில் டிவைட் ஆகுமா? 8 8 64, 3 8 24, 30. ஸோ இதை அடிச்சோம்னா இது இப்போ இதை ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 4 2 8, 15 2 30, 15/4ன்னு நமக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கு. இது மறந்துடாதீங்க. மைனஸ் 15/4ன்றது நமக்கான ஆன்சர். இது எப்பவுமே மைனஸ் கழிக்கும் போது இந்த மைனஸ் ப்ளஸ்ல தப்பு பண்ணுவோம். அதுக்காக தான் இதை மட்டும் எப்பவுமே மறக்காதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 3 பின்னம் கொடுக்குறாங்க, அதை எப்படி சால்வ் பண்ணுவோம் பார்ப்போமா? இப்போ இது பாருங்க, இது வேற்றின பின்னத்துல இருக்கா? இப்போ ஓரின பின்னம்னா என்ன சொல்லியிருக்கோம்? பகுதி ஒன்னா இருக்கும், பகுதி அப்படியே எழுதி தொகுதி ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ வேற்றின பின்னத்துல இருக்கிறதுனால இதுக்கு எல்சிஎம் மெத்தட் தான் பெஸ்ட். என்ன அப்படின்னா இந்த கீழே இருக்க பகுதிக்கு மூணுத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் எப்படி கண்டுபிடிப்போம்னா 3 பகுதியும் எழுதி டானா வகுத்தல் பண்ணுவோம். இப்படி பண்ணும்போது முதல்ல நம்ம மூணாம் வாய்ப்பாடுல வகுக்கலாமா? இதுல 9ல எத்தனை 3 இருக்கு? 3 3 9. 3 எத்தனை 3 இருக்கு? ஓர் 3 3. 12ல எத்தனை 3 இருக்கு? 4 3 12. அகைன் 3 போட்டுமா? அகைன் 3 போடுவோம். இப்போ இந்த 3ல எத்தனை 3 இருக்கு? ஓர் 3 3. 1ல எத்தனை 3 இருக்கு? ஒண்ணுமே இல்லைன்றதுனால நம்ம இறக்கிவோம். 4லயும் ஒரு 3 இருக்கு, ஆனா ரிமைனிங் வர்றதை நம்ம இதுல டிவைட் பண்ண மாட்டோம். 4 அப்படியே எழுதிப்போம். இப்போ 4ஆல டிவைட் பண்ணோம்னா இந்த 1ல ஒரு நாளும் இல்லை, இதுவும் 1 ஒரு நாள் இல்லை, இந்த நாளில் ஒரு நாள் 4, இந்த மாதிரி 1 வர வரைக்கும் நம்ம டிவைட் பண்ணோம். இப்போ நமக்கான எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்குன்னா 3 3 9, 9 4 36. 36ன்றது நமக்கான எல்சிஎம். இப்போ 36 எல்சிஎம் கிடைச்சிருது. இதை எப்படி சால்வ் பண்ணுவோம் அப்படின்னா 9 இருக்கு. 9 கூட என்ன பெருக்குனா 36 வரும்னு பார்க்கணும். 9 கூட என்ன பெருக்குனா 36 வரும்? 4 9 36. அப்போ மேல இருக்க 5ஐயும் நம்ம என்ன பண்ணணும்? அதே 4ஆல பெருக்கணும். பிளஸ் கீழே என்ன இருக்கு? 3 இருக்கு. 3 எதால பெருக்குனா 36 வரும் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. 3 எதால பெருக்குனா 36 வரும்? 12ஆல பெருக்குனா நமக்கு 36 வரும். 12 3 36. இப்போ 4ஐயும் அதே 12ஆல பெருக்கணும். பிளஸ் 7 பை 12 இருக்கு. 12 எதால பெருக்குனா 36 வரும்? 3ஆல பெருக்குனா 36 வரும். மேலையும் அந்த 7 இருக்குல்ல, அதையும் 3ஆல பெருக்கணும். இப்போ நம்ம ஆன்சர் பண்ணுவோமா? 4 5 20 பை 9 4 36 பிளஸ் 4 12 8 4 48. 48 பை 3 12 36 பிளஸ் 7 3 21 பை 12 3 36. ஸோ நமக்கு இது என்னவா கிடைச்சிருது? ஓரின பின்னமா கிடைச்சிருது. ஓரின பின்னம்னா என்ன இருக்கும்? பகுதி ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி இருந்தா இப்போ இதை ஈஸியாக ஆட் பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? பகுதியை அப்படியே எழுதி தொகுதியை மட்டும் நம்ம ஆட் பண்ணி எழுதுவோம். 20 ப்ளஸ் 48 68 ப்ளஸ் 21 88 89. 89 பை 36ன்னு நமக்கான ஆன்சர் கிடைக்கும். இதை சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் 3 பின்னம் கொடுத்தாலும் நம்ம சால்வ் பண்ணணும். 4 பின்னம் கொடுத்தாலும் இந்த மாதிரி தான் அடிக்ஷன் சப்ட்ராக்ஷன்ல பண்ணணும். இதே மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்? இங்கே மைனஸ் எழுதி அதை கழிச்சு என்ன வேல்யூ வருதோ அதை போடுவோம். இப்போ எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம்? இப்போ இங்கே மட்டும் மைனஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுப்போம். இங்கே மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இது ரெண்டையும் 36ன்னு எழுதிடுவோம். இதை ஆட் பண்ணோமா 68 வரும். அதுலேருந்து 21 பை 36 இருக்கா? இப்போ இது எப்படி வரும்? எப்படி கழிப்போம் அப்படின்னா 36 வரும். இதில் 21 போச்சுன்னா 47. அந்த மாதிரி நமக்கான ஆன்சர் கிடைக்கும். இதை மைனஸில் கிடைச்சாலும் இப்போ இது என்ன 47 பை 36 அப்படின்னா ப்ளஸ்ஸு. ஏன் ப்ளஸ்ன்றோம்? இங்கே இருக்கிறதும் ப்ளஸ்ஸு, இங்கே இருக்கிறதும் ப்ளஸ்ஸு. இது ரெண்டையும் ஆட் பண்ணி நமக்கு கிடைக்கிற பெரிய நம்பர் என்னது? ப்ளஸ்ஸில் கிடைச்சிருக்கு. சின்ன நம்பர் மைனஸில் கிடைச்சிருக்கு. வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய நம்பர் குறியிடுக. அதனால நம்ம ப்ளஸ் 47 பை 36 எழுதியிருக்கோம். இந்த மாதிரி தான் வேற்றின பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா நம்ம கூட்டல் கழித்தலை சால்வ் பண்ணணும்.
நம்மால் மட்டுமே நம் வாழ்க்கையை மாற்ற முடியும். நமக்காக யாரும் அதை செய்ய முடியாது.